Hats and Curd.
வணக்கம் பாரதி.
வணக்கம் சார்.
ரொம்ப நாளாச்சு உங்களோட பேசி.
ஆமா.
இப்போ இந்த விளம்பரம்ன்றதெல்லாம் வேற திசை நோக்கி போகுதுன்னு எனக்கு தோணுது. ஏதோ
திடீர்னு என்ன விளம்பரத்த பத்தி உங்களுக்கு கவல?
எனக்கு ஒன்றும் கவலை இல்லைங்க.
<chuckles>
இப்போ வழக்கமாக எங்கேயாவது ஒரு pattimandram நடத்துகிறாங்க அப்படின்னா போஸ்டர் அடிப்பாங்க, அல்லது அழைப்பிதழ் கொடுப்பாங்க.
ம். சரி.
இன்னும் சில இடங்களில் நீங்களே பேசி ஒரு வார்த்தை சொல்லுங்கள் சார், வீடியோ அனுப்புங்க அப்படின்னா நம்ம நம்மளையே படம் எடுத்தால் அது பரிதாபமாக இருக்கும்.
ஒரு வீடியோ அனுப்புங்க. ம். <chuckles>
அந்த படத்தை எவனும் பார்க்க மாட்டான். ஏன்னா செல்ஃப் வீடியோ எடுத்தோன்னா பார்க்க நல்லா இருக்காது.
<chuckles>
அதை அனுப்பி சில இடங்களில் இந்த நிகழ்ச்சி நடக்கிறது வருக வருக அப்படின்னு சொல்லுறோம். சமீபமாக பார்த்தா ஒரு pattimandramத்துக்கு அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு இளம் பெண் ஒரு இன்ஃப்ளூயன்சராமே,
உங்க pattimandramத்துக்கா?
தெரிஞ்ச ஒருத்தருங்க. எதை இவ்வளவு கேள்வி கேட்குறீங்க?
சரி. இல்லைங்க. நீங்களே ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஆச்சே! உங்கள விட்டுட்டு இன்னொரு இன்ஃப்ளூயன்சர எப்படி கூப்ட்டாங்க?
என்னை இதை விட வேற யாராவது திட்டலை. நான் என்னையெல்லாம் இன்ஃப்ளூயன்சர்னு சொன்னால் யாராவது ஒத்துப்பாங்களா?
ஆமா. இல்லையா பின்ன?
அதெல்லாம் கிடையாது. அதுக்குன்னு ஒரு மேக்கப் போட்டு, அதுக்குன்னு ஒரு தோற்றம் இருக்குது, அதுக்குன்னு ஒரு மொழி நடை இருக்குது.
<laughs> ஆமா. நல்ல தமிழ் பேசக்கூடாது.
இதெல்லாம் பண்ணுறோம், இதெல்லாம் பண்ணணும்.
ம். ம்.
உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி வேற சொல்லணும்.
ஆமா.
இப்போ நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போனோன்னே இங்கே இருக்கிறது என்ன என்ன சாப்பாடு, என்ன என்னென்னோ சில வார்த்தைகள்லாம் வச்சுருக்கிறாங்க.
சில பேர் இந்த ஃபுட் ப்ளாகர்ஸ் எல்லாம் Influencers இருக்காங்க. அவங்க நிஜமாவே எல்லா ஹோட்டல்லயும் சாப்பிடுவாங்களா சார்?
ஆமாம் ஆமாம், சாப்பிட்டுட்டு எப்படி செரிமானம் ஆகுதுன்னு தெரியல.
<laughs>
இவ்வளோ நம்ம நாலு இட்லி சாப்பிட்டாலே கஷ்டமாக இருக்கு. இவன் ஊர் போட்ட தீனி திங்கிறான் பாருங்கள், இது அத்தனையும் அப்படின்றான்.
ம்.
கிடைக்குது, அவங்களுக்கு கிடைக்குது, சாப்பிட்றாங்க.
<laughs>
இப்போ நான் இது என்ன சொல்ல வந்தேன்னா, அங்கே நிகழ்ச்சி நடத்துகிறத பற்றிய ஒருத்தர் இன்ஃப்ளூயன்சர் மாதிரி ஒருத்தர் சோசியல் மீடியாவில் பேசி அது ஒரு வீடியோ பார்த்தேன்.
ஓகே.
இப்போது விளம்பரம்ன்றது ஒரு காலத்தில் அன்றைக்கு பாப்புலராக இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகளை வச்சு வந்தது.
பார்த்த முதல் விளம்பரம் கிட்டத்தட்ட கோபால் பல்பொடியா தான் இருக்கணுங்க. மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் இலங்கை.
தாய் இலங்கை எல்லா ஊர்களிலும் காலையில் எழுந்தால் கையில் கிடைப்பது கோபால் பல்பொடின்னு.
கோபால் பல்.
அது டேஸ்டாகவும் இருக்கும், விளக்குறதுக்கு இல்லை திங்கிறதுக்கு.
ஆமா. <laughs>
அது ஒரு சிவப்பு கலராக இருக்கும். அதெல்லாம் நாங்கள் ஆரம்ப காலத்தில் கேட்டு கேட்டு வாங்கி, அது இந்த பல் விளக்குறதுக்கு ஒரு இன்சென்டிவ் வேணும் பாருங்க, அது கோபால் பல்பொடி தான்.
ஆமா. ஆமா. அப்புறமா டிவி வந்த பிறகு, டிவி விளம்பரங்கள்னாக்கா அதே standard washing powder Nirma.
Washing powder Nirma, Nirma.
அப்புறம் லலிதாஜி அந்த சர்ஃப் சர்ஃப் எக்ஸலுக்கோ இதுக்கோ.
ஆமாம்,
அப்புறம் உங்க டூத் பேஸ்ட்ல கறியும் உப்புமா அப்படின்னு சொல்லி
காலந்தோறும் வெவ்வேறு வந்தது.
ஆமா.
ஏன்னா தூர்தர்ஷன் மட்டும் இருக்கும்போது இருந்த விளம்பரங்கள் வேற.
அப்புறம் மறக்க முடியாத லிரில் அட்வர்டைஸ்மென்ட்.
அட்வர்டைஸ்மெண்ட் அது தியேட்டரில் போட்டான்னா வெளியே போனவங்களாம் உள்ளே வந்துடும்.
ஆமா. <laughs>
அந்நேரம் தான் வெளியே எட்டி பார்த்தா ஐயோ போட்டாங்களா அப்படின்னு.
<laughs>
அவங்க இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, இப்படி இடத்துல நமக்கு குடிக்க கொடுத்து வைக்கலையே.
<laughs>
அந்த சோப்பு போட்டா அந்த உணர்வு வரும்னு உருவாக்குனாங்க பாருங்க.
ஆமா, ஆமா.
அ அந்த குளிர்ல நிக்கலாம் முடியாது ஒரு அருவியில.
ம். <laughs> ம்.
அப்படியெல்லாம் விளம்பரம். ஸோ விதவிதமான விளம்பரங்கள் வந்த காலம் போயி, காலமாக
இப்ப இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங் அதுதான் இப்போ.
அ
இதுக்கு நடுவுல இந்திய விளம்பரத் துறையினுடைய மிகப்பெரிய மாற்றத்த கொண்டு வந்தது வந்து பியூஷ் பாண்டே அவர்கள் தான். சமீபத்தில அவரு ஆமா, ஆமா.
ஒகில்வின்ற நிறுவனம் நினைக்கிறேன்.
சமீபத்தில அவரு அ இறந்து போனாரு. அவர் வந்து ரொம்ப வெளிநாட்டு விளம்பரங்களே காப்பி பண்ணிட்டு இருந்த அந்த ட்ரெண்ட மாத்தி, இந்தியத்தனத்தோடு விளம்பரங்கள கொண்டு வந்தது வந்து பியூஷ் பாண்டே அவர்கள் தான். ஹமாரா பஜாஜ் அது வந்து அவரோடது தான். அப்புறம் இந்த சாக் கேட்பரிஸ் சாக்லேட் அட்வர்டைஸ்மென்ட் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அவன் கிரிக்கெட்ல ஷாட் அடிச்ச உடனே ஆடியன்ஸ்ல இருந்து ஓடி வந்து சாக்லேட் குடுப்பாளே ஒரு பொண்ணு.
<unintelligible> அப்புறம் அந்த ஒரு ஒரு நாய்க்குட்டி ஓடி வருமே.
ஆமா. ஹட்ச் அப்போ.
ஹட்ச்.
வோடஃபோனுக்கு அப்ப பேர் வந்து Hutch. Wherever you go your network follows யூன்னு சொல்லி அது கொண்டு வந்தது.
அது ரொம்ப மக்கள் விரும்பி பார்த்த ஒரு இது.
ஆமா, ஆமா.
அது மாரி நெறைய கொண்டு வந்தாரு. அரசியல் கட்சிகளுக்கு கூட அவருடைய ஸ்லோகன்ஸ் தான் இருந்தது.
ம். ஆமா, ஆமா. அவர் தான் வந்து இ இந்திய இந்திய நாட்டினுடைய மார்க்கெட்டிங் அட்வர்டைஸ்மென்ட் துறையில பெரும் புரட்சிய ஏற்படுத்தினது அவர்தான்.
அது வந்து
ஆனா இப்ப அது எல்லாமே மாறி, இப்ப கடைசியா நீங்க வாங்கின ஏதாவது ஒன்றை ஒரு விளம்பர பலகைய பார்த்தோ, நியூஸ் பேப்பர்ல வந்த அட்வர்டைஸ்மென்ட்ட பார்த்தோ வாங்கினியான்னு கேட்டா, பல பேர் இல்லன்னு தான் இப்ப சொல்லுவாங்க.
பெரிய சேனல்ஸ் இருக்காங்க இல்லையா?
ம்.
அ நம்ம சேட்டலைட் சேனல்ஸ். அவங்களுக்கு விளம்பர வருமானம்ன்றது குறைகிறதுன்னு சொல்றாங்க.
ஆமா.
அதுக்கு காரணம் சோசியல் மீடியால இருக்கக்கூடிய எல்லாரும் போயி, பெரிய நிறுவனங்கள அணுகி, நாங்க உங்களுக்கு பண்ணி தர்றோம். எங்களுக்கு இதுக்குன்னு ஒரு சேனல் இருக்கு. அப்படின்னு அவங்களே இந்த அ இப்ப தீபாவளி, பொங்கல் நேரத்து விளம்பரங்கள
ஆமா. சோ இப்ப வந்து இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங்ன்றது தான் ரொம்ப பெருசா இருக்கு.
ரொம்ப ஜாஸ்தியா வந்திருக்கு.
நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கிறவங்க, அவங்களுடைய ரீல்ஸ பார்த்து, அவங்க அதுவும் தவிர இந்த விளாக்ஸ்ன்னு போடுறாங்கல்ல, அதாவது அவங்களுடைய வாழ்க்கையே அவங்க காட்டுவாங்க. நான் இப்படித்தான் காலையில எழுந்து இப்படிதான் பல்லு வெளக்கினேன்.
இதுக்காக இதுதான் பயன்படுத்துறேன்.
இதுதான் பயன்படுத்துறேன். நான் என்னுடைய ஷெல்ஃப எப்படி அடுக்கி வச்சுக்கிறேன் அப்படி சொல்லி அதுக்கு ஒண்ணு போடுது சார். இதுக்கு கூடவா இன்னொருத்தர்ட்ட கத்துக்கணும்?
ஏன்னா கிச்சன காட்டுறாங்க, பாத்ரூம காட்டுறாங்க.
ஆமா. ஆமா.
ஐய்யயோ! ஒரு அளவுக்கு மேல இருக்கு.
அது அத அடுக்கி வைக்கிறதுக்கு நடுவுல அப்படியே அந்த பொருள இதுதான் நான் வாங்குற பிராண்டுன்னு நடுவுலயே அந்த அட்வர்டைஸ்மென்ட்ட உள்ள நுழைப்பாங்க.
அதுல பெரும்பகுதி ஆண்கள் ஒரு செட்டு இந்த சாப்பாடு மாரி விளம்பரங்கள்ல இருக்காங்க. பெண்கள் வந்து உ உடைகள், அ பல்வேறு நியூ இந்த பொட்டிக் ஷாப்ஸ்க்கெல்லாம் போய் இவங்க நின்னு, ஆஹா! ஊ! வாவ்! ஊன்னு அதாவது அதுல என்னென்ன குரல்கள் இருக்கோ அத்தனையும் சொல்லி, இங்க வந்து வாங்குங்கன்றாங்க.
<laughs>
அதை இளைஞர்கள் பெருவாரியாக பின்பற்றுகிறார்கள்னு சொல்றாங்க.
ஆமா.
இவங்களுக்கு இந்த துறையில என்ன அனுபவம் இருக்கு?
ம்.
இவங்க எந்த வகையில இதனுடைய தரத்த நமக்கு என்டார்ஸ் பண்றாங்க?
அது அது அவசியம் இல்ல சார். இப்போ ஒரு பெர்சனுக்கு இவ்ளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்கன்னா, அவர்களினுடைய குரல் கேட்கப்படுகிறது. அததான் இப்ப அட்வர்டைஸ்மென்ட் உலகம் வந்து அந்த பாதையில தான் இப்ப போகுது. இப்ப இன்னமும் ஒரு அடுத்தபடி போயி, இன்ஃப்ளூயன்சர்ஸ்லே இருக்காங்கல்ல. முதல்ல எப்படின்னா, நிறைய ஃபாலோவர்ஸ் எனக்கு வந்து ரெண்டு லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, பத்து லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அவங்க தான் வந்து பிராண்ட் ஐகான்ஸா இருந்தாங்க. இப்ப அதிலிருந்து மாறி மைக்ரோ இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்னு சொல்றாங்க. ரொம்ப நெறைய பேர் இருக்கணுன்றது இல்ல. குறைந்த அளவு இருந்தாலும் ஆடியன்ஸ் அவங்களுடைய ஃபாலோவர்ஸ நல்லா தெரிஞ்சவங்க. ஸோ இவங்க சொன்னா அவங்க கேட்பாங்கன்ற மாதிரியான மைக்ரோ இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கு தான் அவங்க கையில தான் இப்ப கடைசியில மார்க்கெட்டிங்கும், அட்வர்டைஸ்மென்ட்டும் வந்து நிக்குது இப்போ.
இனிமே வரப்போகிற எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அது பெரும்பாலும் சோஷியல் மீடியாலே ஃபைட் பண்ணப்படும்னு மக்கள் நினைக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
சோஷியல் மீடியாவில் பார்த்தா தினம் சண்டை, குத்து வெட்டு, ரத்த பலியாக இருக்குது.
ம்.
அவர் இவரை திட்டுறார், இவர் அவரை திட்டுறார். அது எல்லாரும் தங்களது கட்சிகளினுடைய கொள்கை முழக்கம், கொள்கைன்னு இருந்தால் அதை வந்து இந்த விளம்பரங்கள் மூலமாக, Influencers மூலமாக இதை எடுத்துகிட்டு போகலாம்னு இன்னைக்கு இருக்கிற சூழல் காட்டுது.
<laughs> ம்.
அதனால் இதை வச்சே வாழ்க்கையை நடத்துகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. வேறு எந்த வேலைக்கு போகிறதில்ல.
ம். அவங்க வந்து படிக்கிற காலத்திலேயே, நம்ப அந்த வேலைக்கு போணும், இப்படி போணும், நம்ப என்ஜினியர் ஆகணும். அப்படிலாம் கனவு கண்ட தலைமுறை. இப்ப அதுல பாதி பேர் என்னன்னாக்க, நான் வந்து இன்ஃப்ளூயன்சர் ஆறேன். நான் யூடியூபர் ஆறேன். அவங்க கனவே அந்த அ அவ அந்த மட்டில தான் இருக்கு அது.
அதில் பெரும் வருமானம் வருதுன்றாங்க. அது உண்மையாக கூட இருக்கலாம்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற அந்த ஃபாலோயிங் பார்க்கும்போது ஒரு ஒரு செய்தி, அதாவது அந்த செய்தியை பற்றி அவருக்கு சரியாக தெரியுதோ தெரியலையோ, அவர் பாட்டுக்கு போட்டு விட்றார்.
சில Influencers இருக்காங்க சார். நான் அத சொல்லப்போறேன், இத சொல்லப்போறேன். அவங்க சொல்றது என்னன்னு பார்த்தா பூரா விக்கிபீடியால இருக்கு அவ்வளோதான்.
ஆமாம்.
அவங்களோட படிப்புன்றது விக்கிபீடியா அளவு இருக்கு. அத தாண்டி பெரும் வாசிப்பெல்லாம் இல்ல. பெருசா வாசிச்சு சொன்னாலும் கேட்கறதுக்கு ஆள் இல்ல.
ஐயோ, இந்த ஒரு நிமிட கதைகள்லாம் சில பேர் சொல்கிறாங்க.
ஆமா.
அந்த கதையில் உயிரும் இல்லை, ஒன்றும் இல்லை.
<laughs>
ஆனால் ஆளாளுக்கு ஒன்று அடிச்சு விட்டு அவன் அவன் அதை நிஜமாக நேரடியாக பார்த்த மாதிரியே ஒரு சீனை கிரியேட் பண்ணி
ம். அப்புறம் சில Influencers வந்து காத்துக்கிட்டே இருப்பாங்க. எந்த ஊர்ல என்ன சம்பவம் நடக்க போது? ஒரு மர்டர், ஒரு கடத்தல், ஒரு பெண்ணுக்கு பாதிப்பு. இது எப்படா நடக்கும்னு காத்துட்டு சில Influencers இருக்காங்க. உடனே கிளம்பி அங்க போய் இந்த இடம் தான். அந்த அந்த இடத்துல எல்லாம் நடந்து முடிஞ்சு போலீஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. இதுதான் அந்த இடம். இங்க தான் அந்த கார் நின்னுச்சு. இதுதான். இது மாரி சொல்றதுக்குன்னே ஆமா.
புலனாய்வு இவரே செஞ்ச மாதிரி. சமீபத்தில் ஒரு வேடிக்கையான செய்தி படித்தேன். கேரளாவில் ஒரு தம்பதியினர் ஃபேமிலிகளுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி ஒரு இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸாக இருந்திருக்கிறாங்க. அதாவது உங்கள் உங்கள் குடும்ப பிரச்சனைகளுக்கெல்லாம் என்ன தீர்வு, உங்களுக்குள்ள சண்டை வருமா?
அவங்க ஓ! ஆ. ஓ! கூப்ட்டு விசாரணை நடத்துவாங்களா?
இல்லை இல்லை, இவங்களே அட்வைஸ் அப்பப்பா, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா, உங்கள் வீட்டுக்காரருக்கு உங்களுக்கு பிரச்சனையா, உங்கள் மாமனாருக்கு மாமியார், எது இதாவது நாங்கள் சொல்கிற அட்வைஸை ஃபாலோ பண்ணுங்கள், இது ஒரு அருமையான குடும்பத்துக்கான வழிகாட்டியெல்லாம் ரொம்ப பேசியிருக்காங்க.
அட்வைஸ் பண்ணுவாங்க. சரி.
இப்போ அந்த அம்மா அவர் பேரில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு போலீஸில் போய், என்னை அடித்து தொந்தரவு பண்ணார், இவர்கிட்ட இருந்து டைவர்ஸ் வாங்கி கொடுங்க.
<laughs> <laughs> ஊருக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணீங்களே.
ஏய் நீ ஊருக்கெல்லாம் உங்க வீட்ல இல்லையே. இதுக்கு காரணம் என்னன்னா, முதிர்ச்சி இல்லாமல் எதை செய்தாலும் இப்படித்தான் இருக்கும். இன்னொன்னு எல்லாருக்கும் இந்த மாரி அட்வைஸ் பண்ண வர்றப்போ, இப்போ நம்ம இப்ப ஒரு விஷயத்த சொல்றோம்னா, அந்த துறை பற்றி கொஞ்சமாவது தெரிஞ்சிருக்கணும்.
ம், ம்.
நல்ல மருத்துவர்கள் அட்வைஸ் பண்ணலாம் மருத்துவத்துறைய பத்தி. நல்ல வக்கீல்கள், அட்வொகேட்ஸ் அந்த துறை பற்றி அட்வைஸ் பண்ணலாம். ஆசிரியர்கள் கல்விய பற்றி அட்வைஸ் பண்ணலாம். ஆனா எல்லாரும் எல்லாத்தையும் பற்றி அட்வைஸ் பண்ணணும்னு வந்தா, அது
கிரிஞ்சா இருக்கு சார் அது. ஒண்ணுமே எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லாம, இவங்க பேரண்டிங்க பத்தி அட்வைஸ் பண்றதுக்கு எத்தன பேர் இருக்காங்கன்னு. விசாரிச்சு பார்த்தா இன்னும் கல்யாணமே ஆகல. ஆனா ஒரு நல்ல பெற்றோரா இருப்பது எப்படின்னு சொல்லி ஊருக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
நீங்க இப்ப கிரிஞ்சுன்னு சொன்னதிலேயே நீங்க இந்த க தலைமுறையோட ஒட்டியிருக்கீங்கன்னு தெரியுது.
ஆமா.
ஏன்னா அவங்க எத சொன்னாலும் நீ கிரிஞ்சுன்றுவாங்க.
<laughs>
இதெல்லாம் கேட்கிற அந்த டியூரேஷன் இருக்கு இல்லையா? அந்த லிசனிங்ன்றது ரொம்ப குறுகி போயிருச்சு.
குறுகி போயிருச்சு. ஆமா.
அதனால தான் ரொம்ப குட்டி குட்டியா ஏதாவது சொன்னோம்னா, அவங்கள மக்கள் ரொம்ப பெருசா அ பார்க்குறாங்க.
ஆ ஏன்னா, அந்த அட்டென்ஷன் ஸ்பான் அப்படின்னு சொல்ற கவனிக்கிற அந்த காலம் குறைஞ்சுகிட்டே வருது.
அது அந்த காலத்துல நாப்பத்தஞ்சு நிமிஷம்னு சொன்னாங்களாம். வெள்ளைக்காரங்க இங்க இந்த ஊர்ல ஆட்சி செய்யும்போது it was forty five minutes.
அதனால தான் ஒரு க்ள ஒரு கிளாஸ்ல ஒரு பீரியட்ன்றது பெரும்பாலும் நாப்பத்தஞ்சு நிமிஷம் இருக்கும்.
நாப்பத்தஞ்சு நிமிஷம்னு ஒரு பீரியட்ன்னு வச்சாங்களாம். இப்ப அது ரெண்டு நிமிஷத்துக்கு கீழ வந்துருச்சுன்னு சொல்றாங்க. ஈவன் கிளாஸ் ரூம்லயே.
ம்.
இந்த ரெண்டு நிமிஷத்துக்குள்ள அவன் மனசு எங்கெங்க போய் வருதுன்னு தெரியாது. இதுக்குள்ள அந்த ஆசிரியர்கள் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லணும். அதில எல்லாம் குறுகிட்டு வரும்போது, இந்த மாதிரி ஷார்ட் வீடியோஸ் போடுறவங்க.
யூடியூப் வீடியோஸோடைய டியூரேஷன நீங்க பார்த்தீங்கன்னா, அதிலிருந்து முழுசா மாறி ஷார்ட்ஸ் அதுதான் இப்போ. அதுலயும் அஞ்சு நிமிஷம்ன்றது குறுகி ஒரு நிமிஷம், ஒன்றரை நிமிஷம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அதுக்கு மேல ஒண்ணத்த கவனிக்கவே முடியாதுனாக்க, மனித மூளை எப்படிதான் நல்ல விஷயங்கள வாங்கிக்கும் எதிர்காலத்துல?
அந்த ரீல்ஸ் போடுறது, அப்புறம் வந்து லைவ் வீடியோஸ் போடுறதுன்னு இப்போ புதுசா பெண்கள் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பல பேர். அது எல்லா மொழிக்காரங்களும் பேசுறாங்க. காலையில எந்திரிச்ச உடனே சமையல் பண்ணிக்கிட்டே லைவ்ன்னு போடுறாங்க. அப்புறம் வீட்டுக்குள்ள இன்னும் சில பேர்.
எனக்கு பொறுக்க முடியாதது சிலது அதுதான் சார். அப்புறம் என்ன யாராவது கிரிஞ்சுன்னு சொன்னாலும் சொல்லிடுவாங்க. பட் பரவால்ல. எழுந்த உடனே சமையல் ரூம்க்கு என்டர் பண்ணும்போதே, நான் இப்ப தான் எழுந்தேன்னு சொம்பெல்லாம் முறிச்சுக்கிட்டு வராங்க. அப்பவே ஒரு ஆளு we video கேமராவோடயே பக்கத்திலேயே நிப்பாரு.
இல்ல அதுக்கு வீடியோ கேமராலாம் தேவையில்ல. இந்த மாரி ஒரு ஸ்டாண்ட்ல அந்த வீடியோ இது மொபைல்லயோ அல்லது ஒரு கேமரா வச்சு லைன் குடுத்தா போதும்.
ம்.
ஏன்னா அது மட்டும் இல்ல. அ அவங்க தங்கள வந்து டான்ஸ் ஆடுறது, கொஞ்சம் சுமாரான உடைகள வச்சுக்கிறது, என்ன வகையான வாழ்க்கை முறைன்னு தெரியல. அந்த வீட்ல இருக்கிறவங்க அத எப்படி அங்கீகரிக்கிறாங்கன்னு தெரியல. இது நெறைய வந்துகிட்டு இருக்கு.
ம்.
அ.
அங்கீகரிக்கிறதா? பணம் வந்தா அப்புறம் என்ன அங்கீகாரம் தானா வந்துட்டு போது.
இல்ல அங்கீகரிக்கிறதுன்றது என்ன இருந்தாலும், ஒரு ஒரு ஃபேமிலின்னா அதுக்குன்னு ஒரு செட்டப் இருக்கு இல்லையா?
என்ன சார் நீங்க? ம்.
அதிலிருந்து இறங்கி வரும்போது
நெறைய வீடியோஸ் நீங்க அப்படி பார்த்தா கணவன், மனைவி சேர்ந்து தானே சார் போடுறாங்க.
ஆ அந்த அம்மா வந்து அவன "டேய் இங்க வாடான்னுது.
<laughs>
அவர் ஒண்ணு சிரிச்சுக்கிட்டே வராரு. இவ தான் என் ஒய்ஃப் அப்படின்றாரு. டேய் இது உனக்கு மரியாதையா? அந்த காலத்தில் கவுண்டமணி டேய் தகப்பா அங்கே வாடா அப்படின்னாரு.
ஆமா.
அப்போவே எல்லாரும் பப்ளிக்ல என்ன சொன்னாங்கன்னா, ஒரு அப்பான்ற கேரக்டரை தகப்பா போடா வாடான்லாம் இவர் பேசுகிறாருன்னு அவரை பற்றி கமெண்ட் அடிச்சாங்க. இப்போ கணவன் மனைவி தங்களது வாழ்க்கையில் என்னென்ன நடக்கிறதோ அத்தனையும் கேமரா வச்சு எடுத்து இது அந்த த அந்த பிள்ளைகள் அதை எப்படி மரியாதையாக பார்க்கும்?
ஆனா, நம்ப நமக்கு அ அதுல சில வருத்தங்கள் இருக்கலாம். But we should accept future of மார்க்கெட்டிங்கிறது வந்து இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங்கா தான் இருக்க போகுது. இப்ப பெரும் செலிபிரிட்டீஸ கூட்டிட்டு வந்து, அவங்க வந்து இந்த வாஷிங் பவுடர்லேருந்து ஆரம்பிச்சு எல்லாத்துக்கும் அவங்க என்டார்ஸ்மென்ட் குடுத்துட்டு இருந்தாங்கல்ல. அந்த செலிபிரிட்டி மார்க்கெட்டிங்கிறது கிட்டத்தட்ட இப்ப முடிஞ்சு போயிருச்சு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப வருவது இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங் தான். அது ஏன் ஜெயிக்குது அப்படின்றதுக்கு பின்னாடி உளவியல் ரீதியான ஒரு பார்வை இருக்கு. என் அவ்ளோ பெரிய ஆளு அப்படின்னு பார்த்த காலம் மாறி போயி, இது என்ன மாரி உன்ன மாதிரி இருக்கிற ஒருத்தன் வந்து இந்த ப்ராடக்ட்ட என்டார்ஸ் பண்ணும்போது, நம்பகத்தன்மை இன்னும் அதிகமாகிறது அப்படின்றது தான் இதுக்கு பின்னாடி இருக்கிற உளவியல். அதனால தான் பெரும் பிராண்ட்ஸ் எல்லாம் இப்ப வந்து தோனிய சைன் அப் பண்ணவங்க, சச்சின் டெண்டுல்கர சைன் அப் பண்ணவங்க, அமிதாப் பச்சன் என்ட என்டார்ஸ் பண்ணாத ப்ராடக்ட்ஸா இந்தியாவுல இருக்கிற எல்லாத்தையுமே அவர் என்டார்ஸ் பண்ண அவர் தான் பாதிக்கு சொல்லியிருக்காரு.
பாதி மேலே அவர் தான்.
அந்த காலம் முடிந்து சாதாரண மக்களிலேயே ஒருத்தர் ப்ராடக்ட் என்டார்ஸ்மென்ட் பண்றதுன்ற ஒரு புரட்சி அல்லது ஒரு புதுமை தான் இப்ப அட்வர்டைஸ்மென்ட் துறைய ஆக்கிரமிச்சிருக்குன்னு சொல்றாங்க.
அது உண்மைதான். இது அடுத்த தலைமுறை அப்படி தான் போகும். ஏன்னா இந்த பிள்ளைகள் அதை விரும்புகிறாங்க. இது சரியா தப்பான்னு சொல்ல இங்கே நம்ம வரல. ஆனால் இந்த உலகம் எவ்வளவு சீக்கிரமாக மாறிக்கொண்டே இருக்கிறதுல, பூமியின் சுழற்சியை விட விட வேகமாக இந்த மனிதர்களுடைய விருப்பு வெறுப்புகள் மாறிக்கொண்டே இருக்கிறது. நம்ம பார்த்த ஒரு தலைமுறை நம் கண்ணெதிரே மிக வேகமாக வேறு திசை நோக்கி போகிறது. எல்லாரும் இனிமே Influencers தான்.
இதுல இன்னொரு விஷயம் சார், ரொம்ப மனதுக்கு வருத்தமா இருக்கு. இந்த ஷார்ட்ஸ் போடுறதுல வந்து பெரும் வரும்படி வரணுன்றதுக்காக சில பேர் என்ன பண்றாங்க, பெண்கள் குறிப்பா, ரொம்ப வயதுல குறைந்த பெண்கள், இருபத்தஞ்சு வயசு, இருபத்தி நாலு வயசு இந்த மாதிரி வயசுல இருக்கிற பெண்கள், ஆபாசமான உடைகளோட அவங்க வந்து அந்த ஷார்ட்ஸ வந்து போடுறாங்க. அந்த பர்ட்டிகுலர் இதுக்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷன் ஃபிக்ஸ் பண்றாங்க.
ம்.
இந்த ஒரு நேரம் இருக்கு. இந்த நேரத்துல அது இந்த நேரம்னு போட்டு.
அது அவங்க மாசத்துக்கு இவ்வளோன்னு வாங்கி மெம்பர்ஸ் ஒன்லி.
ஆமா.
அது லைவும் வருது.
ஆ.
அது எல்லாம் பண்ணுறது குடும்பங்களில் இருக்கிறவங்க வீட்டில் இருந்தால் பண்ணுறாங்க. அதில் வெவ்வேறு கேட்டகரி வச்சுக்கிறாங்க.
சார் நம் நாமெல்லாம் வந்து அ சின்ன பிள்ளைகளா இருந்தப்போ, நான் ஸ்கூல்ல, காலேஜ்ல படிச்சபோது, சில தியேட்டர்கள்ல சில படங்கள் வர்றபோது, அதுக்கு நடுவுல பிட்டு போடுறதுன்னு ஒண்ணு வரும். அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட அ குறைந்த அளவுல ஆடியன்ஸ் இருப்பாங்க. யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு தலையிலலாம் முண்டாசு கட்டிக்கிட்டு, அங்க போயி அத பார்த்துட்டு வர்ற ஒரு பிராக்டிஸ் இருந்தது.
ஒரு தலைமுறையே இருந்தது.
இன்னைக்கு ஒரு தலைமுறை இருந்தது.
அதாவது அதுக்கு போறவங்க முகத்த மறைச்சிட்டு போவாங்க. பசங்க எல்லாரும் டிக்கெட் வாங்க போம்போது அந்த புக்க வச்சு இப்படி மறைச்சுக்கிட்டே போவாங்க. அது பெரிய வயசுல மூத்த மூத்தவங்க தலையில துண்ட போட்டு போனதெல்லாம் இருக்கு. ஆனா இன்றைக்கு எல்லாமே இணையத்தில மலிவாயிருச்சு.
இதுல என்ன இன்னைக்கு எந்த ஒளிவு மறைவும் கிடையாது. பக்கத்து அப்பா அங்க உட்கார்ந்திருப்பாரு.
ஆபாச வார்த்தை
பையன் இங்க உட்கார்ந்து இத பார்த்துட்டு இருக்கான்.
ஆபாச வார்த்தைகள் பேசுகிறது, பெண்கள் இந்த மாரி சேனல்ஸ்ல பேசுறது ரொம்ப சாதாரணமா போச்சு.
ம். இது வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு ட்ரெண்ட்.
ஏன்னா it goes unchecked.
ஏன்னா subscription it goes unchecked.
அததான் நம்ம
இதுக்கு எந்த விதமான சென்சார் கிடையாது. இத யாரும் கேட்க முடியாது.
இப்ப நம்ம ஊர்லயே எல்லா வகையான அ நீதி நியாயங்கள நம்ம பேசுறோம். நம்ம ஊர் பண்பாடு, கலாச்சாரம்லாம் பேசுறோம். இது இணையத்தில வருதே, இத குறைக்கலாம்னு யாரும் சொல்றதில்ல.
இதுக்கு ஆக்ஷன் எடுக்கலான்னு யாரும் சொல்றது கிடையாது.
ஆஸ்திரேலியால ஆஸ்திரேலியால பதினாறு வயதுக்கு கீழ இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி இத தடை பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா.
நீங்க வாட்ச் பண்ணக்கூடாது. உங்களுக்கு இதுக்கு அக்சஸ் கிடையாதுன்றாங்க. நம்ம ஊர்ல நாம இவ்வளவு பேசுறோமே, நம்ம ஏன் இத செய்யக்கூடாது? இது இன்னும் வரும் தலைமுறைக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கும்.
இதுல எ எனக்கு அந்த தலைமுறைய பற்றியும் கவலையா இருக்கு. இந்த மாரி செய்யற அந்த பெண்கள பற்றியும் எனக்கு கவலையா இருக்கு. அவங்க இந்த ம அநேகமா அவங்க அப்ப வீட்ல இருக்கிற யாருக்கும் தெரியாது இது.
அதெல்லாம் இல்ல தெரியுது. அது எப்படி தெ வீட்டுக்குள்ள உட்கார்ந்து வீடியோ போடும்போது, அவங்க போற இடமெல்லாம் கேமரா தூக்கின்னு போறாங்க.
இது எங்க சார் வீட்ல இருக்கு? இதெல்லாம் வேற சிட்டீஸ்ல வேற ஊர்ல தானே இருக்கு.
எப்படினாலும் முகம் தெரிஞ்சிரும்லப்பா.
அது அந்த மாரி வீடியோஸ போட்டு சப்ஸ்கிரிப்ஷன் வைக்கிறாங்க சார். சப்ஸ்கிரிப்ஷன் விலை என்னன்றீங்க? ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷன் இது பதினொன்னாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் இந்த மாரி. இரவு நேரங்கள்ல குறிப்பிட்ட நேரத்தில லைவ் வேற இதுல.
இதுல அவங்க வருகிற கமெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ஆபாசமான கமெண்ட்ஸ் வரும். அத பத்தி அவங்க மைண்ட் பண்றதும் இல்ல. அது இது ஒரு தலைமுறை இந்த அளவுக்கு சீரழிந்து கொண்டே போகிறது அப்படின்னு பார்க்கும்போது
அது சீரழிந்து போகிறது ஒண்ணு. அத பார்க்கறதுக்கு யாராலயும் எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியாது. எதையும் தடை பண்ண முடியாதுன்ற மாதிரி ஒரு சூழல் வந்துருச்சு. ஆபாசமான படங்கள் வந்தா, பெண்கள் சங்கத்தினர் போய் தியேட்டர் வாசல்ல கொடி பிடிச்சு இந்த படம் வரக்கூடாதுன்னு சொன்ன ஒரு காலகட்டம் உண்டு. இன்னைக்கு யாருக்குமே குரல் இல்லாம போயிருச்சு.
போஸ்டர் ஒட்டுனதுக்கு அடிதடி பண்ணிருக்காங்க.
ஆமா.
அந்த காலத்துல இந்த மாரி போஸ்டர்லாம் தெருவுல ஒட்டாதீங்கன்னு. இப்ப வீட்டுக்குள்ள அவரவர் கையிலேயே இது வந்து சேரும்போது, அப்புறம் இந்த சமூக ஒழுக்கமெல்லாம் நம்ம பேசுறோமே, அது எப்படி சாத்தியமாகும்?
அது எவ்வளோ போலித்தனமானது அது அப்ப.
அது சாத்தியமான்ற கேள்வி எல்லார் முன்னாடி நிக்குது.
Hats and Curd.